ஒரு காலத்தில் வந்து கிணறுல தான் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தான். அம்பேத்கர் வந்து ஒரு தடவை அவர் மாணவனாக இருந்தப்ப ஒரு கிணத்துல போய் தண்ணி பிடிச்சி குடிச்சிருக்கார். அப்போ ஒருத்தன் குச்சியில வந்து முதுகுல அடிச்சிருக்கான் ஓங்கி. ஏ, ஏன் இது உயர்ந்த ஜாதிக்காரங்க மட்டும் குடிக்கிற கிணறு, இங்க யாரா நீ வந்து குடிச்ச அப்படின்ட்டு முதுகுல அடிச்சு அந்த முதுகு தழும்போட ஒரு பெரிய அறிஞரா ராத்திரி ரெண்டு மணிக்கு உட்காந்து புத்தகம் படிச்சிட்டு இருக்காரு அம்பேத்கர். அப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, இந்த முதுகு வலியோட ஏங்க ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் படிச்சிட்டு இருக்கீங்க, போய் தூங்குங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து ஒரு பொது கேணியில தண்ணி குடிக்கிறப்ப என் முதுகுல ஒருத்தன் அடித்தான், அந்த வலியை இன்னைக்கு என்னுடைய மக்கள் நிறைய பேர் கிராமத்தில் வாங்கிட்டு இருக்காங்க, அந்த வலி தீர வரைக்கும் நான் புத்தகம் படிச்சுக்கிட்டே தான்டா இருப்பேன்னு சொன்னவர் தான் நம்ம சட்ட மாமேதை அம்பேத்கர். அந்த மாதிரி அவர் ஒரு கிணத்துல தண்ணி வாங்கி குடிக்க முடியாம கிணறு தான் ஒரு காலத்தில் இருந்துச்சு. தலைவர் ஆட்சிக்கு வந்தோன்னே அதை எப்படி மாத்தினார் தெரியுமா? பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொண்டு வந்து பூமிக்கு மேலே டேங்க்கு கட்டி, அது மாதிரி ஓவர் ஹெட் டேங்க், உயர்ந்த குடிநீர் திட்டம்னு சொல்லி அந்த திட்டத்தையெல்லாம் செயல்படுத்துறதுக்கு ஒரு துறையை உருவாக்கினார். அந்த துறை தான் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் என்ற துறையை உருவாக்கியதே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இன்னைக்கு ஒரு ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு வார்டுலையும் முன்னால் ஒரு குழா வச்சு நம்ம தண்ணி பிடிச்சி குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த உயர்ந்த தண்ணீர் டேங்க்குங்கிற அந்த திட்டத்தை உருவாக்கி தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம்ங்கிற அந்த துறையை ஏற்படுத்தியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு